இந்த அம்மா பேசின வீடியோவை மட்டும் ஸ்டாலின் பார்த்தா ஒட்டுமொத்த தமிழகமும் மாறிவிடும். என்னம்மா இப்படி பேசிட்டீங்க? தற்போது திமுக மீண்டும் நாம் ஆட்சியை பிடித்து விடலாம் என்று கனவு கோட்டையில் இருந்து வரும் நிலையில் நடுத்தர வயது மிக்க பெண்மணி ஒருவர் தாமாக முன்வந்து பேசிய பேச்சு திமுகவை கதிகலங்க வைத்திருக்கிறது. நிருபர் ஒருவர் முதல்வர் தேர்தல் வாக்குறுதியில் நூறு சதவீதத்தில் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிவிட்டோம் என்று சொல்லி இருக்கிறாரே, அது குறித்து உங்கள் கருத்து என்ன என்று கேட்டபோது பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை, கொடுத்த அனைத்து திட்டத்தையும் நிறுத்தித்தான் இருக்கிறார். தமிழகத்தில் பாலியல் தொல்லை அளவுக்கு மீறி அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத தமிழகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதிலும் இளைஞர்கள் கஞ்சா போதைக்கு அடிமையாகி விட்டார்கள். ஆனால் அதையெல்லாம் முதல்வருக்கு கவனிக்க நேரமே இல்லை என கூற, அதிலும் அவர் கடைசியாக பேசிய இரண்டு வார்த்தை தான் திமுகவின் அஸ்திவாரத்தையே ஆட்டம் காண வைத்திருக்கிறது.
அதாவது நூறுல தொண்ணூறு இல்லைங்க, பத்து நிறைவேற்கிறாங்களான்னு முதல்ல கேட்போம். அதாவது படிச்ச பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போற போற பிள்ளைங்களுக்கு சைக்கிள் மடிக்கணனி கொடுத்துட்டு இருந்ததை நிப்பாட்டினார். கருவுற்ற தாய்மார்களுக்கு சத்துணவை கொடுத்துட்டு இருந்ததை நிப்பாட்டினார். குழந்தை பிறந்த பிறகு கொடுக்கக்கூடிய கிட்ட வர்த்தே இல்லாம கொடுத்துட்டு இருக்கார். ஊட்டச்சத்து பதினாறு வயசு இளம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறத நிப்பாட்டினார். பயறு வகைகள், பாதாம் அதெல்லாம் வந்துட்டு இருந்து நிப்பாட்டினார். குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறம் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்தை நிப்பாட்டினார். அப்புறம் குழந்தை பிறந்து முடிச்சு ஒரு வயசு வரைக்கும் அந்த பிள்ளை ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு ஊட்டச்சத்து கொடுத்து நிப்பாட்டினார். எங்கேயும் குழந்தைங்க வந்து கல்யாணம் ஆகாம இருக்கே, பதினெட்டு வயசு தாலிக்கு தங்கத்தை நிப்பாட்டினாரு. அப்போ முதியோர் இல்லத்துக்கு முதியோர் இருக்க இருக்க வேண்டாம், வீட்லயே இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு செலவுக்கு மாசம் அவங்க மருத்துவ செலவுக்கு வச்சுக்கலான்னு இருந்த ஆயிரம் ரூபாவை நிப்பாட்டிட்டார். அப்ப இதெல்லாம் நிப்பாட்டி இருக்காருங்க, செய்யல. அடுத்து ஒரு குடும்பத்துக்கு அந்த ஆயிரம் ரூபாய் போதுமா? முதியோருக்கு பென்ஷன் கிடையாது, அந்த ஒரு குடும்பம் ஆயிரம் ரூபாய் வச்சு எத்தனை பேர் சாப்பிடுவாங்க? அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு படிப்பு வசதிக்கு என்ன சொன்னாரு? எல்லா பெண்களுக்கும் நான் காசு கொடுக்குறேன், கொடுக்கலங்க. நீங்க வேணா கேட்டு பாருங்க, கொடுக்கல. அடுத்து அந்த இப்ப பொங்கலுக்கு கொடுத்தாரா? கொடுக்கல. டாஸ்மார்க்க மூடுன்னு சொன்னாரே, எங்கெங்க அவரை காணோம், ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கோம். டாஸ்மார்க்குனால எத்தனை பேரு செத்து போறாங்க பிள்ளைங்க. இன்னொன்னு, கஞ்சா பெருகி இருக்குங்க, தப்பா நினைக்காதீங்க. எப்ப எல்லா தாய்மார்களும் அவங்கவுங்க பிள்ளைகளுடைய பள்ளிக்கூட பைகளை செக் பண்ணுங்க. அதுல குளிப்புன்னு ஒண்ணு பேரு, தலகாணின்னு ஒண்ணு பேரு, அப்புறம் அத மாதிரி சின்ன சின்ன வஸ்துக்கள் வந்து மிட்டாயின் வடிவில குழந்தைகள் ஆறாம் கிளாஸ் குழந்தைங்கள்ல இருந்து பாதிக்கப்படுறாங்க. அது உதடுக்கடியில வைக்கிறது. பிரைவேட் ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூலுன்னு இல்லை, எல்லா ஸ்கூல்லையும் போதை நிரம்பி வழியுது.
பாதுகாப்பு கிடையாது. மூணு வயசு குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்ல, அறுபது வயசு பொம்பளைக்கும் பாதுகாப்பு இல்ல. எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைகள், தொடர் பாலியல் சித்திரவதைகள். ஏன் கண்ணு காதை மூடிக்கிட்டு இருக்காரா? உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு நடந்தா சும்மா இருப்பாரா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. ஏங்க நடு தெருவுல நாலு பேரை வெட்டி போட்டாங்களேங்க. வேற விட்டுருங்க, ஆம்ஸ்டான்ன்றது பெரிய தலைவர், அந்த கேஸ் என்னையா ஆச்சு? லா அண்ட் ஆர்டர் ஜீரோ, மக்களுக்கு கொடுக்க வேண்டிய நலத்திட்டங்கள் ஜீரோ. அப்ப எதை வச்சு அவர் சொல்றாரு? பேருந்து இலவசம் போட்டாரு, ஆனா காசு கொடுத்து வாங்குறது டபுள் the rate. E B கட்டணம் கண்ணுக்கு தெரியாம ஏறுது. சொத்து வரி இந்த மூணு மாசம் கட்டணம்னா அடுத்த மூணு மாசம் டபுள் the amount. அப்ப பிச்சை எடுக்கிற நிலைமையில் நான் இங்க இருக்கிறோம். காய்கறியா ரேட்டு, ஸ்டிக்கர் ஒட்டும் அரசாங்கம் என்ன நல்ல திட்டம் வந்திருக்கோ ஸ்டிக்கர் அவங்க பேரை ஒட்டி மட்டும் வச்சுக்கிறாங்க, மீறி எந்த ஒரு இதுவும் இல்லை. ஒவ்வொரு பெண்களும் கண்ணீர் விடுறாங்க. அவரை பத்தி பேசினாலும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. அன்னைக்கு கொடுக்கற அந்த, அதாவது ஃபுல்லா அந்த குடிசை மாற்று வாரியத்துல இருந்த மக்களை வந்து கவர்ற மாதிரி அன்னைக்கு ஒரு ஒரு சேலை, ஒரு பிரியாணி பாக்கெட்டு, ஒரு மளிகை சாமான் கொடுத்து அடிமைகளா முட்டாள்களா கையேந்தி வைக்கக்கூடிய பிச்சைக்காரத்தன அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கார். யார் அவரை சொன்னாருன்னு முதல்ல கேளுங்க. உன் பிள்ளைய உன்னை டேடி மம்மி அம்மின்னு கூப்பிடுது, அடுத்து உங்க அப்பா அம்மா கூப்பிட்டாங்கன்னு யாரும் சொல்லலையே. அப்பா அம்மா கூப்பிடுறதுனா இப்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்கமே. சரி, அப்பா அம்மா கூப்பிடுற பிள்ளை பலாத்காரம் படுதேப்பா, அப்பா அம்மா கூப்பிடுற பிள்ளை நடு தெருவுல கொலை உண்டு கிடக்குதே. அப்ப உன் பிள்ளை செத்து போனாலும் உன் பிள்ளை பலாத்காரம் அடைஞ்சாலும் குடிச்சு செத்தாலும் உனக்கு கவலை இல்லையா?
இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? நல்லா தான்.
ஜீரோ. சட்ட ஒழுங்கு ஜீரோ, பாதுகாப்பு இல்லாத ஆட்சி. அன்னைக்கு காந்தி சொன்ன மாதிரி நடுத்தருவுல போறான் எந்த பிள்ளைங்க வேலைக்கு போயிட்டு வந்தாலும் மனசுலையும் வயிற்றுலையும் பெத்தவங்க நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கோம்பா, அந்த அளவுக்கு இருக்கு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.